பெண் குழந்தைக்கு இப்போ நடந்த பிரச்சனையோட நிற்கக்கூடாது. 25 லட்ச ரூபாய் அவ கொடுத்தாச்சு அந்த குழந்தைக்கு. அவள் வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா அது யாராலையும் சாகிற வரைக்கும் அவளால் மறக்க முடியுமா? அவள் குடும்பத்துக்கு நடந்த பிரச்சனை அவங்களால மறக்க முடியுமா? பெற்றோர்களுடைய அந்த துன்பம் இது வரைக்கும் அந்த குழந்தை இருக்கிற வரைக்கும், அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த துன்பம் இருக்கதானே செய்யும். ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தை ஒரு நிமிஷம் எங்கிருந்து வெளியில இருந்து உள்ளே வரும்போது அந்த பயம் இருந்துட்டே தான் இருக்கும். ஒரு இருட்டு பார்த்த பயம் இருக்கும், ஒரு ஆம்பளை தனி ரோட்ல பார்த்தா பயம் இருக்கும், ஒரு ரூம்ல ஒரு பையனோட இருந்தால் பயமா இருக்கும். அந்த அளவுக்கு துன்பப்படுத்துறதுக்கு அப்புறம் நீங்கள் 25 லட்சம் நாங்கள் கொடுத்துட்டோம், அதனால தான் கல்வி வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டோம், அதனால தான் எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. இது எங்கேயும் முற்றுப்புள்ளி வைக்கணும். அரெஸ்ட் பண்ண உடனே ஏன் விட்டீங்க? அவன் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் தானே, ஏற்கனவே அவன் மேலே பல கேசஸ் இருக்குல்ல. ஏற்கனவே ஒருத்தனை வந்து கிட்னாப் பண்ணிட்டு அங்கேருந்து 25 லட்ச ரூபாய் கேட்டு அது 12 லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் விடாமல் போலீஸால் வந்து 2018 ஏதோ வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் கிடையாது, இப்போதான் ஒரு 6 வருஷம் கூட ஆகலை, 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எந்த வகையில் ஃப்ரீயாக விட்டுருக்கீங்க? இது complete fall of law and order தான் நாங்கள் சொல்கிறோம். இதுதான் முதலமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்த பிரச்சனையில் நேற்று வந்து இந்த பிரச்சனை நடக்கல, நாளைக்கு நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை தமிழகத்தில் ஒரு பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை நடக்கும்போது நீங்கள் பணம் கொடுத்துறீங்க, நீங்கள் வந்து ஓகே இது வந்து இந்த கட்சியில் சார்ந்தவன் அந்த கட்சியில் சார்ந்தவன் அதுதான் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் பாலியல் தொல்லை நடக்கும்போது எந்த கட்சி ரீதியாக பேசக்கூடாது. இன்னைக்கு நாங்கள் வந்து பாஜக ஆஃபீஸ்ல இருக்கோம், ஆனால் நாங்கள் வந்து பாஜக சார்பாக நாங்கள் பேசல, ஒரு பெண்ணுங்கிறது முறையில் நாங்கள் எல்லாரும் இங்கே கலந்து பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு பின்னாடி பாஜக இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் தயவு செஞ்சு அது பொலிட்டிக்கல் ஆக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஒரு எந்த ஒரு சோஷியல் பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் முதல்ல நீங்கள் ஆடுற மாநிலத்தில் இது நடக்கலையா, உங்கள் மாநிலத்தில் இது நடக்கலையா, பெண்கள் வந்து உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபுட்பால் கிடையாது இங்கே அங்கே தூக்கி வீசி அவளை பற்றி பேசுறதுக்கு. முதல்ல இந்த பெண் குழந்தைக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுவேன். நான் தைரியமாக வெளியே வந்து பேசினேன். நிறைய பெண்கள் பயத்தில் பேச மாட்டேங்கிறாங்க. அவளை வந்து பலாத்காரம் செஞ்சதுக்கப்புறம் பாலியல் தொல்லை நடந்ததுக்கப்புறம் அவள் வந்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் எப்போ வர சொல்வேன் அப்போ நீ வரணும் அதெல்லாம் மிரட்டியும் அந்த பெண் குழந்தைக்கு ஒரு தைரியம் இருந்தது. என்ன மாதிரி இன்னொரு பெண் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மாதிரி இந்த ஆளை பற்றி நான் பேசலைன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிய போகும்னா சொல்லிட்டு அவள் வந்து வெளியில பேசியிருக்கா. முதல்ல அந்த பெண் குழந்தை பாராட்டணும். அந்த குழந்தை பற்றி வெளியில அவளுடைய எல்லா தகவல்கள் வெளியில கொடுத்தாங்க பாருங்க, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். யார் கொடுத்தது, யார் கொடுக்க சொல்ற, அது சட்ட ரீதியாக தவறு தானே.
யார் வெளியில கொடுத்தது? நம்ம நிர்பயா சொல்லும் போது கூட எவ்வளோ நாள் கழிச்சு தான் அவளோட பேர். ஆனா இன்னி வரைக்கும் நாங்க அந்த பெண் குழந்தையோட பேர் சொல்றதுல நிர்பயா மட்டும் தான் கூப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது யார் இந்த குழந்தை பத்தி வந்து பேரெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் வெளியே கொடுத்தாங்க? ஏன் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? பேர் கொடுத்தாச்சு, அது யாரும் பேசுனாங்க. இது பாஜக, அதிமுக, திமுக, வேற ஏதோ கட்சி எல்லாமே கலந்து நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் தயவு செஞ்சு இது பொலிட்டிக்கல் பிரச்சனை ஆக்காதீங்க. பெண்களுக்கு எந்த மாநிலம் இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது ஃபுட்பால் மாதிரி, கால்பந்து மாதிரி இங்கே தூக்கி வீசி அங்கே தூக்கி வீசி அவளை வந்து இன்னும் கேவலப்படுத்த வேண்டாம் தான் நான் என்னுடைய வேண்டுகோள்.
மேடம், நீங்க தேசிய மகளிர் ஆணையத்துல இருந்திருக்கீங்க. தமிழகத்தை வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு
நான் இப்போ NCW member இல்லை, அதனால தான் அதை பற்றி என்னால் பேசக்கூடாது.
இருந்திருக்கீங்க?
இருந்திருக்கேன், அதனால தான். ஆனால் இப்போ இல்லை, ஸோ அதை பற்றி நான் இப்போ பேசவும் கூடாது.
ஒட்டுமொத்தமா தமிழக மாநிலம் மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணும்போது பெண்களுக்கான பாதுகாப்புல எப்படி இருக்குன்னு?
கண்டிப்பாக ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு தான் வரும். கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கும் தான் வரும்போது ரொம்ப கேவலமாக இருந்தது. ஏன்னா நம்ம மாநிலத்திலேருந்து இவ்வளோ பிரச்சனைகள் உண்டா அப்படி பார்க்கும்போது.
டேட்டா உங்களுக்கு தெரியும். அந்த வகையில நீங்க பொத்தாம் பொதுவா ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்லை, டேட்டா இருக்கும். இப்போ நான் NCW சார்பாக என்னால் பேச முடியாது. டேட்டா உங்களுக்கு தெரியும்னா நீங்களே டேட்டா நீங்கள் போட்டுக்குங்க. ஆனால் NCWல இருந்திருக்கேன், அதுக்காக.